டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்ய மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அரிட்டாப்பட்டி மக்கள் இன்று பாராட்டு விழா நடத்தினர். இதில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மக்கள் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளும் திரும்ப பெறப்படுவதாக தெரிவித்தார். மேலும் தனது ஆட்சியில் மக்கள் கவலைப்பட தேவையில்லை என்றும் முதலமைச்சர் உறுதிபட தெரிவித்தார். கடந்த தேர்தலின் போது தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுவில் தவறான தகவல்கள் குறிப்பிடப்பட்டது தொடர்பான வழக்கில் இபிஎஸ்ஸின் மேல்முறையீட்டு மனு நாளை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது சொத்து விவரங்கள் உள்ளிட்டவற்றை இபிஎஸ் தவறான தகவல்களாக குறிப்பிட்டதாக வழக்கு தொடரப்பட்டது. முகாந்திரம் இருப்பதால் விசாரணை நடத்த உத்தரவிட்டிருந்த நிலையில் அதற்கு தடை விதிக்க கோரி இபிஎஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் இபிஎஸ் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு நாளை விசாரணைக்கு வரவுள்ளது. வேங்கை வயல் விவகாரம் குறித்து சிபிஐ விசாரணை தேவையில்லை என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். வேங்கை வயல் கிராமத்தில் பட்டியலின மக்கள் பயன்படுத்தும் குடிநீர் தொட்டியில் மனித கழிவுகள் கலக்கப்பட்ட விவகாரம் தொடர்பான வழக்கில் சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. அதில் பட்டியலினத்தைச் சேர்ந்த 3 பேர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பழிவாங்கும் நோக்கில் இந்த சம்பவம் நடைபெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கு தலித் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. சிபிஐ விசாரணை கோரி வலியுறுத்தப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள விஜய், வேங்கை வயல் விவகாரத்தில் சிபிஐ விசாரணை தேவையில்லை என்றும் உயர்நீதிமன்ற கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு விசாரணை நடத்தி உண்மை குற்றவாளிகளை தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India. தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.